குட்டிச்சாத்தான் இத கண்டு எத்தனை பேரு பயந்திருக்கீங்க. ஆனா கேரளா முழுக்க இந்த குட்டிச்சாத்தானை எல்லாரும் உருகி உருகி வேண்டாங்க. தன்னை மனமுருகி வேண்ட பக்தர்கள் எல்லாருக்குமே அளவில்லாத செல்வமும் வேண்டி கேட்கறது எதுவா இருந்தாலும் அள்ளி அள்ளி குடுக்கறது மட்டும் இல்லாம சத்ருக்கள் கிட்ட இருந்தும் தன்னை சுத்தி இருக்கிற எல்லா கெட்டதையும் வாழ்நாள் முழுவதும் தன் பக்தர்கள் கிட்ட நெருங்கவே விடாம செய்யற சுவாமியா இது. கூலிவாகா என்ற வனப்பெண்ணின் உருவம் எடுத்த பார்வதியும் சிவபெருமானும் சேர்ந்ததால முன்னூறுக்கும் மேல சாத்தான் குழந்தைகள் பிறந்ததாக புராணத்துல சொல்லப்படுது. அதுல கடைசி குழந்தை ஒரு முறை சிவன் பார்வதியை தரிசனம் செய்யறதுக்கு விஷ்ணு பகவான் வேடத்துல மாயமா வந்ததுனால சிவன் பார்வதியிடம் அளவில்லாத சக்தி பெற்றவர் தான் இந்த விஷ்ணுமாய குட்டிச்சாத்தான் சுவாமி. கேரளா திருச்சூரோட விஷ்ணுமாய புளியம்புலி நம்பூதிரி மடத்துல விஷ்ணுமாய குட்டிச்சாத்தான் சுவாமி நம்பூதிரி உடம்புல வந்து பக்தர்களோட குறைய நீக்கி என்ன கேட்டாலும் அப்படியே நடத்தி தராராம். இந்த மடத்துல காளியம்மனும் இருக்காங்க. அவங்களையும் பக்தர்கள் மனமுருகி வேண்டாங்க. கொற்ற மலன்னு கூட பார்க்காம இத்தனை பக்தர்கள் வந்த இந்த கோயிலுக்கு நீங்களும் கண்டிப்பா ஒரு முறை போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க மக்கள். ஓம் நம சிவாய.